மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பஞ்சப்பூர் ஸ்டாப்பில் இறங்கிட்டோம். பாகுபலி செட்டை விட பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. திருநங்கைகளுக்காக செப்பரேட்டாக வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்க இது. ஃபஸ்ட்டு AC bus stand வேறு நம்ம Tamilnadu டில். பஸ் ஸ்டாண்ட் ஃபீலே வரலங்க, ஏதோ ஏர்போர்ட்டில் நம்ம இருக்க மாதிரி தான் ஃபீல் வருது. ஜங்ஷனுக்கு வந்துட்டோம் மக்களே. ஹலோ டியர் எங்கள் family, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம Trichy யில் தாங்க இருக்கோம். நம்ம Trichy பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வழக்கமாக நம்ம சுற்றி பார்க்குற பிளேஸ் பல இடத்துக்கு போவோம். பட் இன்னைக்கு Trichy பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். ஆமாங்க, பாகுபலி லெவலுக்கு பிரம்மாண்டமாக நம்ம பஞ்சப்பூர்ல உருவாக்கப்பட்ட நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து டிராவல் பண்ணுங்க. நீங்களும் அந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்து எந்த போங்க. இப்போ நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்காக நம்ம பஞ்சப்பூர் பஸ்ஸை வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம பஞ்சப்பூர் போக போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பஞ்சப்பூர் ஸ்டாப்பில் இறங்கிட்டோம். இந்த ஸ்டாப்புக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக பஸ்ஸில் எது விடலையாமா. பட் வந்துட்டு ஒரு சில பஸ் வந்துட்டு இப்போ ரன்னிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த்ல இருந்தால் நிறைய பஸ் வந்து நீங்கள் விட போகிறாங்க. நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டேரெக்டாக இங்கே வந்துட்டு 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு சில பஸ்ஸஸ் தான் இருக்குது. நம்ம வந்த பஸ் பார்த்தீங்கன்னா 45 அப்படிங்கிற நம்பர் பஸ். சரி, ரொம்ப நேரம் பேசாமல் உங்களை மாதிரியே நான் வந்துட்டு செம்ம எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கேங்க. உள்ளே போய் பஸ் ஸ்டாண்ட் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். பாகுபலி செட்டை விட பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம உள்ள நேராக போகும்போதே பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி சிட்டி கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுதியிருக்கிறாங்க. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் மு கருணாநிதி ஐயாவோட ஒரு பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்கிறாங்கங்க. சூப்பராக வச்சுருக்கிறாங்க, அழகாக இருக்குது. இங்கே வந்து போலீஸ்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இதை மிஸ்யூஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. அதனால வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக அவங்கள வந்துட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க போல. குட்டி குட்டி அழகான பூச்செடிகள்லாம் வச்சுருக்கிறாங்கங்க. நெட்டாக சூப்பராக இருக்குது. உள்ள போகும்போது வந்துட்டு செம்ம வைப்ல இருக்குதுங்க. Trichy மாநகராட்சியோட ஒரு மாசான பஸ் ஸ்டாண்ட்னே சொல்லலாம். இன்க்ளூடிங் வந்துட்டு ஃபர்ஸ்ட் AC bus stand வேற நம்ம Tamilnadu டில். அந்த பெருமையும் வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்டே சேரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக 10 o'clock ஆகுது. அம்மா வெயிலாக இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு எந்த அளவுக்கு கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முத்தமிழறிஞர் மு கருணாநிதி ஐயாவோட உருவச்சிலையை வந்துட்டு பார்த்துட்டு போயிடலாம். வேற லெவலில் இருக்குது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி முத்தமிழறிஞர் மு கருணாநிதி அவர்களின் திருவுருவச் சிலை மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. கரெக்டாக இந்த மாதம் 9ஆம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னு நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓவர் வியூ வந்துட்டு நம்ம மாதம் சூப்பராக இருக்குது. ஒரு சில பேர் நம்மள மாதிரியே பார்க்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளும் உள்ள போகலாம்.
அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாநகராட்சின்னு போட்டிருக்காங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ஸ் போட்டிருக்கு, முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் போவோம். இன்னும் வந்துட்டு ஒரு சில ஒர்க்லாம் போயிட்டு தாங்க இருக்குது. I think open பண்ணுறங்காட்டியும் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஃபாண்ட்டில் வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. அது என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தலாம். பஞ்சப்பூர் பகுதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க. மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்ட டேட் போட்டிருக்கிறாங்க. டேட் பார்த்தீங்கன்னா 30/12/2021 வந்துட்டு அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. ஃபாண்ட் டிசைன் அந்த கலர் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நம்ம அப்படியே லெஃப்ட் சைடு வந்திருக்கோம். லெஃப்ட் சைடு வந்துட்டு என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா அந்த பக்கம் எழுதின அதே சேம் தாங்க இங்கே எழுதியிருக்கிறாங்க. வாங்க, இதாங்க வந்துட்டு என்ட்ரன்ஸ். உள்ள வந்துட்டு செம கூலிங்காக இருக்குதுங்க. அப்படியே முன்னாடி உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம்னு போட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கிங் டைம்ல எடுக்கப்பட்ட சில பல ஃபோட்டோஸை வந்து கொடுத்துருக்குறாங்க. கேலரி மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. அந்த பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்குற மாதிரி இதை வந்துட்டு பண்ணது நல்லாவே இருக்கு. இப்படி ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் தான் இருக்கு. அப்படியே கேலரிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் திருச்சிராப்பள்ளின்னு போட்டிருக்கிறாங்க. கீழே வந்துட்டு பார்ட்ஸ்ல வந்து பிளான்ட்லாம் வச்சிருக்கிறாங்க. பார்க்க அழகா இருக்குது. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவோட ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்கிறாங்க. அதுவும் கோல்டன் கலர்ல. கீழே பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. அப்படியே இந்த கேலரியை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எக்ஸலேட்டர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பேட்டரி கார்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. இந்த ஏஜ் ஆனவங்க நடக்க முடியாதவங்க எல்லாம் வந்துட்டு கூட்டி போறதுக்காக வந்துட்டு இந்த சைடு வச்சிருக்காங்க. இது வந்துட்டு ஒர்க்கிங் கண்டிஷன் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு ரன்னிங் ஆக ஆரம்பிச்சிடும் நினைக்கிறேன். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து நமக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டோட டிசைன் வந்துட்டு அப்படியே ஒரு மினி கிராஃப்ட் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அழகழகான குட்டி குட்டி பஸ்ஸஸ்லாம் இருக்கு. இந்த பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வேணும்னு அழுக போறாங்க. இப்போ வந்து டாப் வியூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பார்த்தோம்ல ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்குது. நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னா இந்த இடத்துல முன்னாடி என்ட்ரன்ஸ்ல நின்றுட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ள இருக்கோம். ஐயாவோட அந்த ஸ்டாச்சு இருக்கு. அப்படியே பஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம ஃபிளைட்ல இருந்து பாக்குற மாதிரி இருக்குது. சேஃபா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸை போட்டு கவர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு பின்னாடி இவ்வளோ ஒர்க் முடிஞ்சிருக்குது. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சிருக்காங்க. இதுல என்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா திட்ட மதிப்பீடு, அதாவது இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்காக எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க.
408.36 கோடிங்க. 400 கோடி கிட்ட செலவாயிருக்கு. மொத்த பரப்புல பார்த்தீங்கன்னா 32.85 ஏக்கர். பேருந்து நிறுத்தம் பார்த்தீங்கன்னா 401 பஸ் நிப்பாட்டலாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு என்னென்ன உங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓவராலாக வந்துட்டு இங்கே ஒரு மேனுவல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமே பார்த்தீங்கன்னா 173, அப்புறம் 152 உள்ள ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வாங்க, இது அப்படியே நம்ம போய் கண்ணால் போய் நேரில் பார்க்கலாம். டவர் ஹவுஸ் ரூம் இங்கே இருக்குது. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய LED screen ஒன்று வச்சிருக்கிறாங்க. வா, நடைமேடை 5, அதாவது இங்கே என்னென்ன பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே என்னென்ன பஸ்ஸஸ் என்னென்ன ஏரியாஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே இதில் வருது. மதுரை, திண்டுக்கல், தேனி, கம்பம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குதுங்க. இங்க ஏசி பஸ்ஸு நம்ம தஞ்சாவூருக்கு 1 to 1 பிறகு தஞ்சாவூர் கும்பகோணத்துக்கு நடைமேடை 8ல் Tamilnadu அரசு போக்குவரத்து கழகம். அதாவது பஸ் வந்து என்ன ஸ்பாட்டில் நிற்கிது, அதே மாதிரி என்ன டிப்போ, அதே மாதிரி என்ன டைமுக்கு வரும், புறப்படும் இடம், புறப்படும் நேரம், சேரும் இடம் எல்லாமே வந்துட்டு இங்கே போட்டிருக்காங்க ஓவராலாக. அதாவது பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஒரு விஷயத்தை பண்ணது வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. யாராவது ஒரு சில பேத்துக்கு வந்துட்டு பஸ் என்ன டைமுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி கேட்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணது ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டர்ஸ் இருக்குது. அந்த மேனுவல் வந்துட்டு எக்ஸலேட்டர்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எக்ஸலேட்டரு வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லைன்னு நினைக்கிற மக்கள்ஸ். ஆமாங்க, எக்ஸலேட்டர் ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இல்லை. மேபி வந்து நெக்ஸ்ட் மந்த் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணோடனே வந்துட்டு ஒர்க்கிங் ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. நம்ம மேலே தான் ஏறி போகணும். நம்மளுக்கு வந்துட்டு முதல்ல டாப் ஃப்ளோருக்கு போகணும்னு தான் ஆசை. பட் இருந்தாலும் நம்ம ஆசையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு கீழே ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். நகரும் படிக்கட்டுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு போர்டு வச்சிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பேட்டரி கார்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. இது வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ரன்னிங் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படியே எக்ஸலேட்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லிஃப்ட் வச்சிருக்கிறாங்க. லிஃப்ட் வசதி இருக்குது. இப்போ வந்து இந்த கிளீனிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்குது. நீங்கள் சண்டே டைமில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க, இந்த இடம் டஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காண்டி அதை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. உணவு விடுதி ஒன்று இருக்குங்க இங்கே. இது வந்து இன்னும் ஏதாவது ரெஸ்டாரண்ட் வச்சாங்கன்னா இடமே பெருசாக இருக்குது, ஃபேன்சியாகவும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டும் இருக்குன்னு நம்புகிறோம். சேஃப்டி பர்பஸ்க்கு சிலிண்டர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெஸ்ட் ரூமுங்க ஒரே இடத்துல தான், பட் செப்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ரெஸ்ட் ரூம் விட்டு வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது. இதில் நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். மொத்தம் 8 பைப்ஸ் இருக்குங்க. தண்ணி நடைமேடை 3 4 அதுக்கு வந்துட்டு போகிற வழிங்க இது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பஸ் வர லேட் ஆகுது அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணுறதுக்கு சீட்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்டீலில் தான் போட்டிருக்கிறாங்க. ஓ, உட்கார பிளேஸ் வந்து குஷனுங்க, பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எடுத்துட்டு இருக்கு. இந்த LED ஸ்க்ரீன்லையும் பார்த்தீங்கன்னா 3வது நடைமேடையிலேருந்து என்னென்ன பஸ்லாம் கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு வந்துட்டே இருக்கும் போல. பரவாயில்லைங்க, நம்ம இங்கே வெயிட் பண்ணும் போதே நம்மளோட பஸ்ஸை வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கலாம். முசிறி, தோகமலை, பாளையம், சேலம், கோயம்புத்தூர், ஊட்டி, மேட்டுப்பாளையம், எல்லா இடத்துக்குமே பஸ் இருக்குதுங்க. நடைமேடை 3 4ங்க, அதுக்குள்ளே வந்துட்டோம்.
சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், இனிமேல் வந்துட்டு இங்கெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு பஸ்ஸஸாக நிற்க போகுது. இந்த இடம் இப்போ வந்துட்டு இவ்வளோ ஃப்ரீயாக வந்துட்டு இப்போ தான் உங்களால் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பஸ் இருக்க போகுது. சேலம் விழுப்புரம் பஸ் நிறுத்தம் 2. ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது இந்த இடத்துல. என்ன இனிமேல் வந்துட்டு செம்ம க்ரௌடாக இருக்க போகுது. நம்ம இப்போ தான் பார்த்துக்க முடியும். திருத்தணி ஊட்டி மேட்டுப்பாளையம் பஸ் நிற்கிற ஸ்டாப்ஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், புதுச்சேரி, கடலூர், திருப்பூர், நெய்வேலி. இங்கே வந்து ஒரு சில ஏரியாவுக்கு வந்துட்டு பஸ்ஸஸ் வந்துட்டு இங்கே நிற்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து செட் ஆஃப் ஊர்களுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ்லாம் நிற்கிறதுக்கு அங்கிட்டு 2 இடம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் 1 2. நம்ம இப்போ வந்து 3 4 நிற்கிறோம். நெக்ஸ்ட் அங்கே 5 6 7 8. மக்களே நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கிற ஒரு ஃப்ரீயான ஒரு பிளேஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு எந்த அளவுக்கு க்ரௌடாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். திங்ஸையும் வச்சுக்கிறதுக்கு ரூமு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகலாம். இங்கே வந்துட்டு மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது என்னென்ன தான் அங்கே வச்சுருக்கிறாங்களோ அதுக்கு உண்டான போர்டு வந்துட்டு லைட்டிங் போட்டு மேலேயே செட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லணும். ஏன்னா புதுசாக வர்றவங்க எல்லாத்துக்குமே ஈஸியாகவே இருக்கும். நகர பேருந்துக்கு போகிறவங்க இந்த ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஏசி. பட் இந்த இடத்துல வந்துட்டு ஏசி இப்போ வந்துட்டு போடலை. இங்கே ஒரு உணவகம் இருக்குங்க. இந்த சைடு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எங்கிட்ட இது நிறைய கடைகள் வந்துட்டு உள்ளேயே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தோடனே என்ன நம்மளுக்கு திங்ஸ் வேணுமோ சாப்பிட ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஸ்டேட்டஸ் இப்போ ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க போல். நிறைய கடைகள் இருக்குதுங்க. பார்க்கலாம். பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஒர்க்கிங் கண்டிஷன் ஆனதுக்கப்புறம் இந்த இவ்வளோ ஃப்ரீயாக இருக்க இந்த இடம்லாம் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டலாம். அடித்தள வாகன நிறுத்தம்ங்க. கீழே ஒரு பேஸ்மெண்ட் ஒன்று போகுதுங்க. நம்ம வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. கீழே ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு. கீழே போகலாம். இந்த பேஸ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா பார்க்கிங் லாட் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்க்க போயிட்டு இருக்கோம். ரொம்ப பெருசாக இருக்குது மக்கள், நீங்களும் பாருங்க. எவ்வளோ கார் பைக் வந்து நம்ம பார்க் பண்ணலாம் பாருங்க. ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு கீழே எவ்வளோ பெரிய பார்க்கிங் லாட் இருக்குமோ அதை விட பல மடங்கு பெருசாக இருக்குது. ஒரு பிரம்மாண்ட படத்துக்கு போட்ட செட்டு மாதிரியே இருக்குது இல்லைங்க. பட் இது ரியல். இங்கே ஏதோ சவுண்ட் வருது. இந்த எக்ஸலேட்டர் ஒர்க் ஆகுதா பார்க்கலாம். இல்லைங்க, ஒர்க் ஆகலை. இங்கேயும் வந்து 2 லிஃப்ட் வச்சிருக்காங்க. அதாவது பார்க்கிங் லாட்டில் வந்து நம்மளோட வாகனத்தை போட்டுட்டு அதில் ஏறி நம்ம டைரெக்டாக வந்து டாப் ஃப்ளோர் போயிடலாம். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் வாட்டர் பைப்ஸுங்க. ஃபுல்லாக மேலே தண்ணி போகிறதுக்கான பைப்பு, நிறைய பைப்ஸ் இங்கே போயிட்டு இருக்கு. பார்க்கிங் லாட்டே படு பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம பேஸ்மெண்ட்டில் இருக்கோம். பேஸ்மெண்ட் வந்துட்டு மே ஃப்ளோர் போயிட்டு அதுக்கு மேலே டாப் ஃப்ளோர் போக போகிறோம். அந்த டாப் ஃப்ளோர் பார்க்குறதாங்க நான் வந்துட்டு ஈகர் வெயிட்டிங்கில் இருக்கேன். வாங்க மேலே போகலாம். நம்மளுக்கு ரொம்ப வேர்க்குதுங்க, அதனால கொஞ்சம் நேரம் ஏசிக்குள்ள இருந்து போகலாம்.
செம்மையாக இருக்குதுங்க. நம்மள ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ல அமௌண்ட் இருக்கோ இல்லையோ, பட் ஓவர் வெயிலாக இருக்குன்னா ஏடிஎம்மோட ஏசிக்காகவே உள்ளே போய் நின்றுவோம். அதுக்கு இப்போ அவசியம் இல்லைங்க. நேராக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டு செம்ம கூலிங்காக இருக்குது. இப்போ வாங்க நம்ம எல்லாருமே ஆவலை எதிர்பார்த்தா டாப் ஃப்ளோருக்கு போகலாம். வாழ்க்கையில் உச்சத்துக்கு போகணும் பில்லு. இதுக்குண்டான ஸ்டெப்ஸ் இருக்கிட்டு இருக்கோம். இருங்க, ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பேசாமல் இந்த எக்ஸலேட்டர்லேயே வந்துட்டு மேலே ஏறி போகலாம்ல. இந்த நல்ல ஐடியா. வாங்க அங்கே போகலாம். இப்போ வந்து நம்ம எக்ஸலேட்டரில் போகணும் அப்படிங்கிற ஆசைக்காக நம்ம எக்ஸலேட்டர்கிட்ட வந்தாச்சு. எக்ஸலேட்டரே வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆனால் அது நடக்கும்போது எக்ஸலேட்டர் மூவ் ஆகிற மாதிரி தாங்க நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. நெக்ஸ்ட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ரன்னிங் ஆனதுக்கப்புறம் இந்த எக்ஸலேட்டர் வந்துட்டு இன்னொரு வாட்டி வந்து பார்க்கணும். அப்படியே எக்ஸலேட்டர்லேருந்து லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா மக்களை, இப்போ நம்ம டாப் ஃப்ளோரில் இருக்கோம். பஸ் ஸ்டாண்டில் முதன் முறையாக டாப் ஃப்ளோர். மேலே வந்துட்டு ஏசி கிடையாதான், பட் வந்து காற்று அதிகமாக இருக்கனாலையும் மேலே போட்டிருக்க இந்த ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷீட் வந்துட்டு ஹீட் வந்துட்டு அப்சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு சுத்தமாகவே ஹீட்டு கீழே இறக்க மாட்டேங்குது. இந்த இடம் பார்த்து ஏசி போட்ட மாதிரி கூலிங்காக தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது. Trichy யில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கானுங்க. இனிமேல் வந்துட்டு போர் அடிச்சா அவங்க ஆளை கூட்டிட்டு நேராக இங்கே வர போகிறானுங்க. கீழே நின்றுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பிளேஸோட டாப் வியூ. ஆமாங்க, மார்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. பஸ்ஸு இந்த மார்க்கில் வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணி அப்படியே வெளியில் போகிறதுக்காக. சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேப்பர் ஒரு பிளேஸ் போகுது பாருங்க. அது டவுன் பஸ்ஸஸ் வரணும் அப்படின்னா அப்படியே கீழே இருந்து நேராக மேலே இப்படி வந்து அப்படியே உள்ளே போய் எல்லாத்தையும் இறக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே வெளில போயிடுவாங்க. இந்த இடத்துல பஸ்ஸோட ஸ்பீட் லிமிட் வந்து 20 அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளும் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர், அதனால வந்துட்டு இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு வேறு லெவல் வைப் வருதுங்க. நம்மள மாதிரி இன்ஜினியர்ஸ் எத்தனையோ பேர் வந்துட்டு கஷ்டப்பட்டு இந்த பிளான்லாம் போட்டிருப்பாங்க. பட் இது எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா எல்லாத்துக்கும் பிடிக்கிற லெவலில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அப்பா மக்களே, நடந்து நடந்து காலில் ரொம்ப வலிக்குதுங்க. அதனால வந்துட்டு ஒரு சீட்டு பிடிச்சி உட்காந்தாச்சு. கீழே இருந்த சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த குஷன் மாதிரி வச்சிருந்தாங்க. பட் இந்த சீட்ஸில் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் இருக்குது, அதனால மழை தண்ணி இதெல்லாம் பட்டுச்சுன்னா வந்துட்டு அதெல்லாம் டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இங்கே ப்ளைனாக விட்டுருக்காங்க. பரவாயில்ல, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ். இந்த பிளேஸ்க்கு வந்து ஃபாரினர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா என்னடா Tamilnadu டில் இப்படி ஒரு ஏசி பஸ் அப்படின்னு சொல்லி டைனோசர் மாதிரி வாயை பொளந்துருவாங்க. அந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்குது. இப்போவே காலைல வலிக்குதுங்க. இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குது. உள்ளே வந்து டைம் போனதே தெரிலங்க. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுற நேரத்தில் இந்த சீட்டில் வந்துட்டு அப்படியே ஹாயாக உட்காந்துக்கிட்டு அப்படியே முன்னாடி வேடிக்கை பார்த்துட்டு சூப்பராக உட்காந்துருக்கலாம். அது நைட் டைமில் வந்து லைட்டிங் சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நிறையா லைட் கம்பெல்லாம் வச்சுருக்குறாங்க. பாருங்க, சுற்றி சுற்றி நிறையா இருக்குது. பொதுவாகவே Trichy ங்கிறது வந்துட்டு ஒரு அழகான ஊருங்க. நிறைய அழகான இடங்கள் இருக்குது. ஊரே பார்த்தீங்கன்னா அழகான ஊர். அதுக்கு அழகு சேர்க்குற மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. அடிக்கடி வந்து இங்கே இருக்கிற அந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போல். இடம் வந்துட்டு செம்ம நீட்டாக இருக்குது.
இந்த இடத்த வந்துட்டு செம்ம அழகாக, செம்ம சூப்பராக, செம்ம நீட்னஸாக வந்துட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்காக, மக்களுக்காக. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க இந்த இடம். இதே மாதிரி நீட்னஸோட மக்களும் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை, கவர்மெண்ட்டோட ஆசை அதுதான். அங்கங்கே டஸ்ட்பின்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இனிமேல் குப்பை போடணும் அப்படின்னா டஸ்ட்பினில் போடுங்க. கீழெல்லாம் போட்டு இந்த இடம் வந்துட்டு இந்த எச்சிலாம் துப்பி அசிங்கமாயிருச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கே கண்டகோலமாயிரும். பட் இப்போ வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி நம்ம மக்கள் வந்துட்டு கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய thanks சொல்லிக்கணும். பாருங்க மக்கள், நிறைய பேர் ஸ்கூட்டி அங்கங்கே பார்க் பண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க. நீங்கள் சண்டே டைம்ங்கனால நிறைய இடத்துக்கு போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க போல நம்மள மாதிரியே. இந்த டவுன் பஸ் உள்ள வந்து பேசஞ்சர்ஸை வந்துட்டு இறக்கி விட்டு நெக்ஸ்ட் பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு வெளியில் போகிற இடம் தான். வந்து வெளியில் போகிற பஸ் வெளியே போயிட்டு உள்ளே வர்ற பஸ் அப்படியே உள்ளே வந்து அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு போயிடுற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம Panjapur bus stand வந்துட்டு இவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. மீண்டும் சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது. இதை இன்னமும் சூப்பராக வச்சுக்கிறது நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. அதாவது கீழே வந்து நம்ம மக்கள் வந்துட்டு இந்த சீட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பஸ்க்காக அப்படின்னா இந்த டைமுக்கு என்ன பஸ் வருது அப்படின்னு சொல்றதுக்காக அப்படியே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் வச்சிருக்காங்க. இதில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு கிளம்பி போயிடலாம். மக்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காகவே வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸோட பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கீழே பார்த்த மாதிரியே மேலேயும் வந்துட்டு தண்ணி குடிக்க உண்டான இடம் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. பரவாயில்லைங்க, டாப் ஃப்ளோர்லேயும் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் வந்துட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு சிறப்பான ஒரு விஷயம். போர்டுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா அந்த குடிநீர் பாக்ஸ் இருக்குது. ஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம் தண்ணி வருதான்னு. ஓகேங்க, நம்மள்ட்ட வாட்டர் can இல்லை. மேலே வந்து கிளாஸில் எதுவும் வைக்கலைங்க. மேபி வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் கிளாஸில் செட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போயே வச்சா யாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்கிறதுக்காண்டி வைக்கல என்னன்னு தெரில. நம்மளுக்கு வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்கும்போது பஸ் ஸ்டாண்ட் ஃபீலே வரலங்க. ஏதோ ஏர்போர்ட்டில் நம்ம இருக்க மாதிரி தான் ஃபீல் வருது. அந்தளவுக்கு பயங்கரமாகவும் பிரம்மாண்டமாகவும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டைமில் இந்த டிசைனை வந்துட்டு ரெடி பண்ண அந்த இன்ஜினியர்ஸ்க்கும் ஆர்கிடெக்சர்ஸுக்கும் வந்துட்டு பெரிய thanks சொல்லிக்கலாம். மக்கள்ஸ், நம்ம வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு அழகா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி அழகா இருக்க இடத்துலயும் ஒரு சில ஆபத்துக்கள்லாம் இருக்கும். அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி அங்கங்க செட் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு இந்த அளவுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த எல்இடி ஸ்கிரீனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்க, ஸ்பீக்கருக்கு பக்கத்துலேயே சிசிடிவி கேமராவும் இருக்கு. தப்பு பண்ணிட்டு ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. நம்ம டாப் ஃப்ளோருக்கு வந்தப்போ இந்த எக்ஸலேட்டர் வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி வந்தோம். இப்போ நம்ம கீழே போய் நிறைய இடங்கள் பார்க்க வேண்டி இருக்கு. அதனால வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டெப்ஸ்லேயே கீழே இறங்கலாம். எனக்குள்ள வந்தோன்னே அப்படியே பாடி ஆட்டோமேட்டிக்காக ஜிப்புன்னு ஆகுது. ஏன்னா வந்துட்டு ஏசி வந்து ஃபுல்லாக இருக்குது, செம கூலிங்காகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. நடைமேடை 1 2க்கு வந்திருக்கிறோங்க. மேலே பார்த்தீங்கன்னா நடைமேடை பிளாட்ஃபார்ம் 1 2 போட்டிருக்கிறாங்க. மேலே படிக்கட்டு இருக்கு. அப்படியே உள்ளே போனீங்கன்னா இந்த சைடில் எல்இடி இருக்கு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா உதவி மையம் இருக்குங்க. இந்த சைடில் நீங்கள் அப்படியே உட்காந்துக்கலாம். எக்கச்சக்க சேர்ஸ் போட்டிருக்கிறாங்க.
தகவல் மையம் அலுவலகம் இந்த சைடு வச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் முன்பதிவு பண்ணணும்னா அதுக்குண்டான ரூம் இங்கேயே இருக்குது. உள்பக்கம் வந்ததுக்கப்புறம் அதர்ஸ் ரூம் இருக்குங்க. நம்ம தாய்மார்கள் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பண்ணுறதுக்காகவே வந்துட்டு செப்பரேட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே எக்ஸிட் வந்துட்டு இங்கிட்டே இருக்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நடைமேடை 1 2. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்னை வந்து ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது. சென்னை பஸ்ஸஸ்லாம் வந்துட்டு இங்கே நிற்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெஸ்ட் ரூம்ஸ் மஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமான விஷயம் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்காகவே செப்பரேட் ரெஸ்ட் ரூமும் வச்சுருக்கிறாங்க இந்த இடத்துல. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். 2 3 4 பார்த்தாச்சு, 1 2 பார்த்தாச்சு. அப்படியே இந்த ஸ்ட்ரைட்லேயே போகலாம். பஸ்ஸு வந்து சைடில் நிப்பாட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸாக்காக வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ஒன் சைடாக நிற்கும், அப்படியே பஸ் எடுத்துகிட்டு வெளியே போகிற மாதிரி. பரவாயில்லைங்க, நிறைய இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் வந்துட்டு தேவைக்கு அதிகமாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஆண்களுக்காகவே வந்துட்டு செப்பரேட் ரெஸ்ட் ரூம்ஸ் வச்சுருக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்கலாமா? உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுதா? உள்ளே வந்து ரெஸ்ட் ரூம்ஸ்குள்ளே வந்துட்டோம். ஜென்ஸோட ரெஸ்ட் ரூமுங்க. அது க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுருக்குறாங்க. நம்ம லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். வெளியில் வந்தோடனே செம ஹீட்டாக இருக்குது. வந்தோடனே ஃபேஸ் ரொம்ப ஸ்வெட்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஓ, ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா தண்ணி வருதுங்க. இப்போ வந்து 4வது பிளாட்ஃபார்ம் தாண்டி போயிருக்கோங்க. 360 டிகிரி மானிட்டர் கேமரா ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மேலே பாருங்களேன், நம்ம பிக் பாஸ்லாம் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி ஒரு கேமரா இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு அந்த கேமரா வியூ பண்ணுறதுக்காக வந்துட்டு சென்டரில் வந்துட்டு ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக கவர் ஆகுங்க. மூவ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நடைமேடை 4 5க்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குங்க. இங்கே பாருங்க மக்கள், இங்கிட்ட வந்து பெண்களுக்கு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு இடத்துல இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் எங்கேயாவது பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான ஒரு இடம், திருநங்கைகளுக்காக செப்பரேட்டாக வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்காக செப்பரேட்டாக ஒதுக்கப்பட்ட இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் எங்கேயா பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பருங்க, ஒரு வேறு லெவலில் ஒரு ஐடியா அதுன்னு நம்ம சொல்லலாம். இது ரொம்ப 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 சூப்பரான ஒரு விஷயம். பரவாயில்லைங்க, நல்லா யோசிச்சு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நடைமேடை 4 5க்கு போகிற வழியில் இருக்குங்க. நடைமேடை 5 6க்கு வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மதுரை, ராமநாதபுரம் இந்த பஸ்ஸெல்லாம் வந்துட்டு போகிறதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. சிவகாசி, கோவில்பட்டி, செங்கோட்டை, பரமக்குடி, தேவக்கோட்டை, திருச்செந்தூர், நாகர்கோயில், இது மாதிரி எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு உண்டான பஸ்ஸு அனைத்தும் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது.
நம்மளுக்கு ஸ்பெஷலாக ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சி சிவகங்கைங்க, நம்ம அம்மாச்சி ஊர். நம்ம அடிக்கடி வந்துட்டு இந்த துவரங்குறிச்சிக்கு தான் போவோம். அடுத்து கம்பம், கும்பளி, அன்னவாசல்னு எல்லா பஸ் இருக்குது. கொடைக்கானலுக்கும் தேனிக்கும் இங்கே ஸ்ட்ரைட் பஸ்ஸே இருக்குதுங்க, பரவாயில்ல. வாங்க திண்டுக்கல் பஸ் எங்கே நிற்கிற போய் பாட்டு வரலாம். மக்கள்ஸ், நம்மளோட திண்டுக்கல் 12, 14. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான செப்பரேட் இடம் இருக்குது. பிளாட்ஃபார்ம் 5 பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். அடுத்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை, மதுரை அப்படின்னு போயிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு பிளேஸான 8வது பிளாட்ஃபார்ம், அங்கே போக போகிறோம். மக்கள்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன சம்பவம் ஆகி போச்சுங்க. ஒரு செக்யூரிட்டி அண்ணா வந்துட்டு கேட்டாங்க, என்ன ப்ரோ என்ன எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் இந்த மாதிரி யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஐடியை காட்டினோம். ஃபஸ்ட் நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் வரும்போதே ஒரு போலீஸ் அண்ணா வந்துட்டு வாங்கி செக் பண்ணிட்டாங்க. சரி ஓகே பை எடு அப்படிங்கிற மாதிரி அவங்க பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பித்தோம். பட் இப்போ வந்து செக்யூரிட்டி கேட்டிருக்காரு நம்ம முடிக்க போகிற நேரத்தில். அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த மாதிரி முன்னாடி போலீஸ் சார் கேட்டார், அவர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உள்ள வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இந்த ட்ரைபேட் ஸ்டாண்ட் இதோட வந்தாலே வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு பயம் வர அளவுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணனால அவங்களாம் பயப்படுறாங்க. பட் ஓகே, எல்லாம் நன்மைக்கே. இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 8க்கு வந்திருக்கோம். வழக்கம் போல் இந்த இடத்துலையும் வந்துட்டு ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான இடம். இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் இது மாதிரி எல்லா பஸ்ஸுகளும் இங்கே நிற்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எல்இடி ஸ்க்ரீன்லேயும் வந்துக்கிட்டே இருக்குங்க. பட்டுக்கோட்டை, மன்னார்குடி உங்களை மகிழுடன் வரவேற்கிறது. உண்மையிலே மகிழ்ச்சியாக தாங்க இருக்குது. அப்படியே 8th பிளாட்ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்களுக்கு உண்டான ரெஸ்ட் ரூம்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு செப்பரேட் ரெஸ்ட் ரூம் வச்சிருக்காங்க. கேர்ள்ஸ் கீழேயும் வந்துட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. நம்ம வெயிட்டிங் லாபிக்கு வந்து உள்ள சீட்டில் வந்துட்டு உட்காந்துருக்கோம். பரவாயில்லைங்க, இந்த ஸ்டீல் சேரில் வந்துட்டு இந்த சீட்டாக யூஸ் பண்ணிருக்கிற குஷன் வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். டாப் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த இது யூஸ் பண்ணல அவங்க சேரில், பட் இங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லாவே இருக்குது. அப்படியே சிட்டிங்லேயே சிம்பிளாக ஒரு தூக்கத்தை போட்டு போகலாம் போல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஏசி வந்துகிட்டு இருக்கு. இந்த இடம் மாதிரியே வந்துட்டு நம்ம மைண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல் ஆயிடுச்சுங்க. தங்கல்ஸ், அப்படியே நீங்களும் பஸ்க்காக வர்றீங்க அப்படின்னா அப்படியே பேக்கை பக்கத்து சீட்டில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டு கொஞ்சம் நேரம் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு உங்கள் பஸ் டைம் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக எழுந்திரிச்சு உங்கள் பஸ்ஸில் போய் நீங்கள் ஏறிக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃபோனில் பிஸி ஆகிட்டீங்க அப்படின்னா சடனாக பஸ் வந்துச்சுனாலும் ஒன்றும் இல்லை, டக்குன்னு பேக் எடுத்துட்டு பிளாட்ஃபார்ம் நம்பரை பார்த்துட்டு படக்குன்னு போய் நீங்கள் பஸ்ஸில் ஏறிக்கலாம். பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய கடைகள் வரப்போகுது. இந்த இடம் சூப்பராக இருக்குல்ல மக்களே, ஏன்னா இந்த இடத்துல சூப்பர் மார்க்கெட் வரப்போகுது நல்லா போட்டுக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம்ஸ்க்காகவே நிறைய இடத்த ஒதுக்கி இருக்கிறாங்க. கீழேயும் நிறைய இடத்துல சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறாங்க. இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்கிறாங்க. சூப்பர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி ஆஃபீஸ் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குதுங்க. உள்ள ஏதாவது டவுட் நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் வரப்போகுதுங்க. உள்ளே வந்தோடனே செம்மையாக இருக்குது இடம். குட்டீஸ்லாம் இப்போவே அந்த காரில் ஏறிட்டானுங்க. என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேலரி ஃபிட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதே மாதிரி ஒர்க்கிங் நடந்த ஃபோட்டோஸ்லாம் ஸ்டில்ஸ்லாம் இங்கே வச்சிருக்கிறாங்க. தாய்மார்கள் அறையும் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இதான் நம்ம தாய்மார்கள் அறை. குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ரூம்ஸு. இந்த இடத்துலையும் அதே தாங்க, இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
உள்ள என்ட்ரி ஆன உடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா முதலுதவி மையம் இருக்குங்க. அதை நம்ம வந்துட்டு பார்க்க மறந்துட்டோம், இப்போ தான் பார்க்குறோம். கொஞ்ச நேரத்தில் க்ரௌட் அதிகமாயிடுச்சுங்க. நம்ம மேலே பார்த்து பார்த்தீங்களா, அந்த டவுன் பஸ்லாம் மேலே போகிற இடம் இந்த இடத்துலாங்க ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே மேலே போய் அப்படியே டாப் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மேலே இருக்கும்போது தெரில இந்த இடம், இது எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி டவுட் இருந்தது. அதை கீழே வந்தோன்னே பார்த்தோம், இந்த இடத்துல தாங்க ஸ்ட்ரைட்டாக போய் மேலே டாப் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் இப்போ நம்ம வந்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. எல்லாமே ஓரளவு கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணுமோ அந்த இடத்துல எண்டிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. நம்ம Trichy மாநகராட்சியோட பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டோட ஃபுல் வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நியூ வியூவர்ஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நம்மளோட கமெண்ட் என்னன்னா ரொம்ப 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 பெருசா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க பஸ் ஸ்டாண்டு. பார்க்கலாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் எந்த அளவுக்கு இந்த இடத்த நீட்டாகவும் சேஃபாகவும் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கவர்மெண்ட் வந்து நம்மளுக்காக இந்த பஸ் ஸ்டாண்டை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நீட்டாகவும் பத்திரமா பார்த்துக்கூடியது நம்ம பொறுப்பு தான். ஓகே மக்களை, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பை.